ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 14. பக்தனின் தன்மை. கண்ணன் நம்முடைய உள்ளத்திலே இருந்தால் பயம் பிராப்தி கிடையாது. ஏன் பயம் கிடையாது? தன்னுடைய பக்தனை சரணாகதி செய்தவனை ரட்சிப்பேன் என்று வாக்களித்தவன் ஸ்ரீகிருஷ்ணர். அதனாலே கண்ணன் நினைத்தவர்களுக்கு பயம் என்பது இல்லை. அதேதான் பிரகலாதன் வாக்கும். பயம் காரணமாக என்றைக்கும் நான் உன் காலில் விழப்போவதுமில்லை, நீ எனக்கு அபயப்பிரதானமும் பண்ண வேண்டாம் என்று பிரகலாதன் மறுத்துவிட்டான். அடுத்ததாக என்ன பண்ணலாம் என்று பார்த்தான் ஹிரண்யன். சர்ப்பங்களையெல்லாம் கூப்பிட்டு இவனை போய் கடித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார். பெரிய பெரிய சர்ப்பங்களெல்லாம் இவனை போய் கடிக்க வேண்டும் என்று பார்த்ததாம். அதை பார்த்தவுடன் குழந்தை நினைத்து கொண்டானாம், ஆதிசேஷன் எதற்காக நம்மிடம் வருகிறார், ஒருவேளை அனுகிரகம் செய்ய வருகிறாரோ என்று நினைத்தானாம். பிரகலாதனுக்கு சர்ப்பமும் புரியவில்லை, கடிக்கப் போவதும் புரியவில்லை. பகவானை பள்ளியாகிய ஆதிசேஷன் நம்மை நோக்கி வருகிறார் என்று நினைத்து வாரும் வாரும் என்று அழைக்கிறான். உடனே சர்ப்பங்களெல்லாம் அவனை பிரதட்சணம் செய்துவிட்டு கடிக்க முடியாமல் திரும்பி போகின்றன. பக்தன் கலங்கி போய்விட்டதென்றால் அவன் என்ன பண்ணுவான், என்ன பண்ணுகிறான் என்று அவனுக்கே தெரியாது. நமக்கெல்லாம் பாம்பை பார்த்தால் பாம்பாக தோன்றும், பக்தனுக்கு பாம்பை பார்த்தால் படுக்கை என்று தோன்றும். நமக்கெல்லாம் கருடனை பார்த்தால் பக்ஷி என்று தோன்றும், பக்தனுக்கு கருடனை பார்த்தால் வாகனம் என்று தோன்றும். நமக்கு தண்ணீரை பார்த்தால் மூழ்கி போய்விடுமோமோ என்று தோன்றும், பக்தனுக்கு அது பாற்கடல் என்றும் பகவான் படுக்கும் இடம் என்றும் தோன்றும். ஒவ்வொன்றுக்கும் நமக்கு தோன்றும் விதம் வேறு, பக்தனுக்கு தோன்றும் விதம் வேறு. அதே போலே பாம்பை பார்த்தும் ஆதிசேஷன் வருவதாக நினைத்து கொண்டான் பிரகலாதன். ஆழ்வார் சொல்கிறார், மண்ணை துளாவி துளாவி பார்க்கிறானாம், இந்த மண்ணை தானே வாமனன் பிரதிதிக்கு பெற்றான் என்று தோன்றுகிறது. மண்ணை இருந்து துளாவி வாமனன் மண் இதுவென்னு. நம் வீட்டு மண்ணை நாம் துளாவி பார்த்துவிட்டு வாமனன் மண் இது சொல்வோமா? பக்தன் தான் சொல்வான். மண்ணை துளாவி பார்த்துவிட்டு பக்தன் பக்கத்தில் இருந்த கண்ணுக்குட்டியை போய் ஆலிங்கனம் பண்ணி கொண்டாராம். கோவிந்தன் மேய்த்த கன்று இதுதான், எங்கள் கோவிந்தன் கறந்த பசுமாடு இதுதான் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். அதேபோல் பக்கத்தில் நாகப்பாம்பு இருந்ததாம். இளநாகத்தின் பின் போய் அவன் கிடக்க இதனென்னும் நாகப்பாம்பின் பின்னால் ஓடுகிறார் பகவான். படுத்த நாகப்பாம்பு இதுதானே என்று பார்க்கிறார். இதேபோல் பிரகல்நாதன் பாம்புகளை பார்த்து நினைக்க ஒவ்வொன்றும் ஒன்றும் பண்ண முடியாமல் அவை அத்தனையும் திரும்பி போயின. அடுத்ததாக நிறைய தீ மூட்டி அந்த தீயுக்குள்ளே இவனை விட்டுவிடுங்கள் என்று ஆணையிட்டானாம் ஹிரண்யன். கம்பநாட்டாழ்வார் சொல்கிறார், குழியில் இந்தனம் அடுக்கினன் குன்றன குடந்தொறும் குணர்தனன் எண்ணெய் இழு நெய். பெரிய குழி வெட்டினார்களாம், நிறைய விறகு கட்டைகளை அதில் அடுக்கினார்களாம், குடம் குடமாக நெய் கொண்டு வந்து அதில் கொட்டினார்களாம். அதில் பிள்ளையை போட்டு எரித்து மூடிவிட வேண்டும் என்றான் ஹிரண்யன். பெருமாளுக்கு அக்கிரி புகைக்கு ஒரு நாளும் ஒரு கட்டையும் எடுத்து வரமாட்டான். பெருமாளுக்கு தீபமேற்றுவதற்காக அவன் ஒரு சொட்டு நெய்யையும் சேர்க்க மாட்டான் ஹிரண்யன். ஆனால் இந்த பிள்ளையை முடிப்பதற்காக இத்தனை கட்டை இத்தனை நெய் குடங்குடமாய் விட்டு நெய்யில் அந்த தீயை கொழுந்து விட்டு எரிகிறதாம். குழந்தை பிரகலாதன் அதை பார்த்தான். அரி என்று தொழுது நின்றனன் நாயகன் தாளினை குளிர்ந்தது சுடுதீயே. சிவப்பாக எரியும் தீயை குழந்தை பார்த்தானாம். இதே போல சிவந்த திருமேனிதானே எங்கள் பெரிய பிராட்டியார் ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு. அவர்களை ஆலிங்கனம் பண்ணிக்கொள்ளும் பெருமான் அவன் எப்படி இருப்பான் என்றால் சாஸ்திரம் சொல்கிறது, திருவடியிலிருந்து திருமுடி வரைக்கும் எரிகிற பொன்னிறமாக இருப்பான் பகவான். ஆக அக்னியை பார்த்தவுடனே பகவானின் தோற்றம் நினைவுக்கு வருகிறது குழந்தைக்கு. ஓஹோ, அவரின் வண்ணத்தை நமக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக பகவான் அக்னியாய் வந்திருக்கிறார் போலிருக்கிறது என்று நினைத்து கொள்கிறாராம். ஆகவே அக்னி அவனை எதுவுமே பண்ணவில்லையாம். ஆழ்வாரின் பாசுரமும் அதேதான். அரியும் செந்தியை தழுவி அச்சுதன் என்னும் மெய்வேவாள். அக்னியை போய் நம்மாழ்வார் ஆலிங்கனம் பண்ணி கொள்கிறார். இதுதான் அச்சுதன். அப்படி சொன்னவுடன் என்ன ஆயிற்று? மெய்வேவாள், அதாவது உடம்பு சுடவே இல்லை, குளிர்ந்தது சுடுதீயும் என்கிறார் கம்பர். ஆக குழந்தையை முடிப்பதற்கு தீயினாலும் முடியவில்லை. பார்த்தார்கள் புரோகிதர்கள் எல்லாம், இந்த குழந்தையை முடிப்பதற்கு இப்போது முடியாது போலிருக்கிறது, கொஞ்ச காலத்திற்கு எங்களிடத்தை விட்டுவிடுங்கள் என்கிறார்களாம். ஏற்கனவே கல்வி கற்பதற்கு அனுப்பி வைக்கப்பட்ட இடத்தில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. வேறு சிலர் கற்றுக் கொடுப்பதாக சொல்கிறார்களே.
அவர்களிடத்தில் விட்டு பார்ப்போம் என்று நினைத்து அவர்களிடம் குழந்தையை விட்டுவிட்டான் ஹிரண்யன். அங்கே போய் என்ன பண்ணியிருந்தான் பிரகலாதன்? மறுபடியும் உபதேசம் செய்ய ஆரம்பித்து விட்டானாம். வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் சந்திப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.